Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் பங்களவின். ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்ல இருந்து நம்மளுக்கு அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து Vacancies லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த Vacancies லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா typist, reader, cashier, computer operator, office peon, office assistant boy, so இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா deputy and assistant legal, so இந்த மாதிரி வந்து வேரியஸ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு Vacancies லிஸ்ட் வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து டூ இயர்ஸா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல இருந்து ஆறு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த நோட்டிபிகேஷன் ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து பண்ணிருக்கோம். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன். டோட்டலா வந்து நமது முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா காமன் தான். இதுல வந்து ஆறு மாவட்டங்களுக்குமே இந்த போஸ்டிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா deputy chief, assistant legal, office assistant, office peon. So இந்த போஸ்டிங் தான் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. இதுல திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒன்பது காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி என்வலப்ல வந்து பாத்தீங்கன்னா application for the post ஆஃப்னு சொல்லிட்டு அந்த இதை மென்ஷன் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு போஸ்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா அதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப பியூன் எடுத்துட்டீங்கன்னா எயித்து டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். ஏதோ ஆபீசர்ஸ் என்ன ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். இது வந்து இப்ப டிஃபென்ஸ் அது அதுல வந்து பாத்தீங்கன்னா டெபுட்டியா இருக்கணும், அசிஸ்டன்ட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லா முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காமனா வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த டெப்டி சீஃபுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் நாற்பதாயிரத்துல இருந்து அறுபது வரை இருக்கும். ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் இருக்கும். அசிஸ்டன்ட் லீகலுக்கு வந்து இருபதாயிரத்துல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கணும். ஆபீஸ் பியூனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ ஆறு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காமன் இதுதான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டோ ஒட்டிடுங்க, இங்க சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க, state, district, application number mention பண்ணுங்க, உங்களோட name, father name, husband name, date of birth, age, gender, மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, current address, permanent address, chamber address, telephone number, mobile number, email I D, fax number இருந்தா கொடுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் விட்டுறலாம். P A N number, Aadhaar card number, education qualification, graduation, L L B, L L M, any other degree qualification, எம்ப அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் வந்து லாயருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த டீடைல்ஸ், அதே மாதிரி மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி நீங்க வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் இருபத்தி ரெண்டு எட்டுக்கே அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. சேம் அதே போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனா இந்த திருச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ரிசப்ஷனிஸ்டுக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு ஒரு காலி ஆடடா கொடுத்து டோட்டலா பத்து காலி பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். ஆஸ் யூஸ்வல் நம்ம ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன்ல என்ன பார்த்தோமோ அதே தான் இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிள். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா நமது திருநெல்வேலியில இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் போஸ்டிங் தான், சேம் அதே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான், சேம் அதே இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் என்னன்னா உங்களுக்கு Vacancies லிஸ்ட் மட்டும் வந்து வேரியேஷன் ஆகும். இதே டெப்டி சீஃப் லீகலுக்கு இரண்டு காலி பணிகளும், அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நான்கு காலி பணிகளும், ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு ஒரு காலி பணிகளும், ஆபீஸ் பியூனுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் நார்மல் இதுலயும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க போற நோட்டிபிகேஷன் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் இருபது எட்டு கொடுத்துருக்காங்க, பதினொன்னு ஒன்பது வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. டெப்டி சீஃப்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் லீகலுக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆபீஸ் பியூனுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் நார்மல் தான் இதுலயும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்க்கப்படுது நாலா அஞ்சாவது நோட்டிபிகேஷன். இந்த அஞ்சாவது நோட்டிபிகேஷன் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டெப்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணிகளும், அசிஸ்டன்ட் லீகலுக்கு வந்து நான்கு காலி பணிகளும், ஆபீஸ் பியூனுக்கு வந்து இரண்டு காலி. டோட்டலா இந்த மூன்று போஸ்டிங் தான் இந்த மாவட்டத்துக்கு வந்து நம்மளுக்கு Vacancies லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பத்து ஒன்பது வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி எல்லாமே வந்து இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐந்து காலி பணிகள் இருக்குது. டோட்டலா ஒன்பது ஐந்து பணிகளுக்கு ஒன்பது காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்பது வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி முதற்கொண்டு எல்லாமே இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்திருக்காங்க.
ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த ஆறு டிஸ்ட்ரிக்டுக்குரிய நோட்டிபிகேஷன் லிங்க் பிடிஎஃப் ஃபார்ம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்ல வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு போஸ்டிங்க்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுக்கு தனித்தனியா அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்கெல்லாம் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி உங்களோட சிக்னேச்சர் போட்டு அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸுக்கு நீங்க மிஸ் பண்ணாம நீங்க அனுப்பணும். ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து ஃபைனல் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஏத்த மாதிரி நீங்க அனுப்புனாலே போதும். So thank you friends, thank you so much, all the best for your career.